வண்டியை இங்கே நிறுத்திட்டு இந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போகணும். இந்த கால்வாயை தாண்டி நடந்து போகணுமா?
ஹாய் சித்தப்பா.
ஏ, இங்கிட்டு வாங்கடா.
போச்சு. வாங்க வாங்க, என்ன கல்லு கல்லா கிடக்கு. ஒரு வாசம் எங்க சித்தப்பா?
ம்
நான் இங்க ஒரு நாள் குளிச்சேன். நானும் இல்லை, நான் ஒரு பெரிய தண்ணி இருக்கும் இங்க, கொள்ளெல்லாம் இருக்கும், தண்ணி ஃபுல்லா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி சுள்ளு சுள்ளுன்னு வரும்.
இந்த பாரு.
சித்தப்பா இங்க பாரு,
ஆ சூப்பராக இருக்குடா.
பட்டுது பாத்தியா? இதுக்குள்ள விழுந்தா என்ன ஆகும்? நான் நம்ம விழுக மாட்டோம், எலும்பும் சேர்த்துக்கிட்டு வளர்ஞ்சிடும்.
எலும்பும் சேர்த்துக்கிட்டு உடஞ்சிருமா?
ஆமா
நீ?
எப்பா, பெரியப்பா வரும்போது இங்கதான் குளிச்சானு தம்பி என் காலுக்குள்ள விழுந்துருக்கேன்.
ஆ ஆ ஆமாம்,
ஆஹா, இல்ல ஒரு பெரிய குளத்துல பாத்தியா, அந்த குளத்துல வாட்டர் ஃபால்ஸ்லாம் வரும், தண்ணி முகம், அது தண்ணி இருக்கும்.
பெரிய குளத்துலையா?
வா காத்துரு.
பார்த்து போங்க, பார்த்து போங்க, கீழே விழுந்துடக்கூடாது.
சித்தப்பா விழுந்துடாத சித்தப்பா, ஒரு நாள் அங்க போனோம்.
காட்டுக்குள்ள
அப்ப எனக்கு அங்க குளிக்கும் போது ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஏ என்ன பாரு, ஏ அங்க பாரு,
எங்க இங்க பாரு, நேரா பாரு.
அங்கே பாரு தண்ணி வருது.
ஏய்,
பெரிய ஏரியா தான் இருக்கு.
அந்த தெரியும் பாருங்க பாத்தியா அங்க.
ஏய், நமக்கு முன்னாடி நிறைய பேர் உள்ள குளிக்கிறாங்க போல இருக்குடா.
ஆமா,
வேமா நடங்க, வேமா நடங்க.
இந்த சித்தி போய் குளிச்சுடுவாங்க போல. எங்க எல்லாம் விட்டுட்டு சறுக்குங்கிறாங்க. கொஞ்சம் இப்ப வந்துடும்.
மடை. ஏ, இங்கெல்லாம் வராதீங்க நீங்க. பெரிய ஏரி தான். அங்கே தான் இப்போ நம்ம போகணும். இங்கே தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். தண்ணி கம்மியாக தான் வருது. மழை மழை பெய்யறதான் நின்றுச்சு. கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான்ப்பா.
நம்ம இடத்துக்கு வந்தாச்சு.
நந்தினி இங்க தாங்க வரணும்னு ஆசைப்பட்டா. என்ன
இங்கே பாரு, படியெலாம் இருக்கு.
நீங்க குளிங்க, உங்களுக்கு மூணு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன்.
ஆ குளிப்போமா? ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் போல இருக்க தண்ணி. குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. நம்மளும் போய் இறங்கி ஒரு ஆட்டத்தை போட்டுற வேண்டியதான். இந்த பாருங்க எவ்வளோ பெரிய கம்மா, அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி நிறையா இருக்கும்போது வந்துருந்துடுறா சூப்பராக இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த பக்கம்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளால இறங்குறதுக்கு தயாராக இருக்காங்க.
இங்கிட்டு வை, இங்கிட்டு வட்டமா இருக்கு.
அதெல்லாம் குளிக்கிறக்கிட்ட தயாராகிட்டாங்க. இறங்கி வா. மீன் பிடிக்கிறாங்களப்பா. தம்பி மீன் மாட்டிருக்கா? இல்ல. அப்படியா? சரி சரி, இதை முடிச்சுட்டு போவோம். தம்பி டிரைவர்ரா, குளிக்கணுமா? சளி பிடிச்சிருக்கேடா உனக்கு.
நானும் கொண்டாங்கடா.
கார்ல எல்லாம் வந்திருக்காங்க. நில்லு அப்படியே. கால்ல.